நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, கூகுள் ஆட்சென்ஸு யூடியூப்லேருந்து எப்படி பின் நம்பர் வருது, இந்த பின் நம்பர் வந்தால் தான் நமக்கு வந்து பேங்கில் அக்கௌண்ட் ஏறும், அதை பற்றி சொல்லலான்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு வந்து கூகுள் AdSense பின் நம்பர் வந்தது. இந்த பின் நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு அக்கௌண்ட்லேருந்து பேமெண்ட் ஏறும். இதுக்கு கஷ்டப்படணும், இதுக்கு உழைப்பு அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய உழைப்புமே 2 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு நானும் யூடியூப்பில் ஜெயிச்சு வந்தேன். எடுத்த உடனே நம்ம வந்து யூடியூப்பில் வந்துட்டு டக்குன்னு வந்து முன்னேற முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மெது மெதுவாக தான் முன்னேற முடியும். யூடியூப்குள்ளே வந்துட்டோம், இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம் செய்கிறோன்னா டக்குன்னு எதுனாலும் நம்மளால் பேமெண்ட் எடுத்துட முடியும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. வீட்டில் நம்ம லேடிஸ் வந்து கொஞ்சம் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிற டயத்தில் அவங்க வந்து எஃபெக்ட் போடுறதுக்கு வேணால் நம்ம வந்து சேனலை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே எஃபெக்ட் போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு ஆட்சென்ஸு பின் எப்படி வந்ததுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் கூகுள் AdSense பின் நம்பர் எனக்கு வந்தது. இப்படி தான் வரும், பார்த்துக்கோங்க. சாரி, பின் பக்கம் காமிக்க முடியாது, மன்னிச்சிடுங்க. அதில் பின்னாடி நம்ம அட்ரஸ் வந்துடும், சரிங்களா? நம்மளோட அட்ரஸோடு நமக்கு வந்துடும். அதுக்கு நம்ம வந்து அட்ரஸ் எல்லாம் நம்ம வந்து கொடுக்கணும். யூடியூப்பில் அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக இது பண்ணி வந்துட்டுனா இந்த மாதிரி கூகுள் ஆட்சென்ஸ்னு வந்துடும், சரிங்களா? இதுக்குள்ளே வந்து இன்னும் அந்த பேப்பர் மாதிரி இந்த உள்ளே இருக்கா, இது இருக்குது, இதுக்குள்ளே நம்பர் இருக்கும், பின் நம்பர் இருக்கும். இந்த பின் நம்பர் வச்சு நமக்கு வந்து இதை கொடுத்தா தான் நமக்கு வந்து அக்கௌண்ட்டில் பேமெண்ட் ஏறுங்க, சரிங்களா? இது நீங்கள் உள்ளே இந்த ஒரு மாதிரி கவர் மாதிரி இருக்கும். இதை நான் ரிலீஸ் பண்ணிட்டேன். இது மாதிரி ஒட்டி இருப்பாங்க. இது நம்ம கார்டு மாதிரி தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பின் வந்துடும். உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்கும். பின் நம்பர் காமிக்க முடியாது நண்பர்களே, மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி இதுக்குள்ளே இருக்கும். இதுக்குள்ளே வந்து பின் நம்பர் இருக்கும். கூகுள் AdSense பின் நம்பரு இப்படி தான் இருக்கும், சரிங்களா? இந்த வீடியோ எதுக்காக போட்டேன்னா, யூடியூப்பில் நிறைய பேர்த்துக்கு AdSense பின் நம்பர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு போடுறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்கணுன்னா லைவு போடுவேன், என்கிட்ட வந்து கேட்டுக்கோங்க. என்னோடய வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சேனல் போயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது சேனல் கொண்டு வந்து சக்ஸஸ் பண்ணதுக்கு மக்களான உங்களால் தான் என்னால் முடிஞ்சது. அதனால் ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே மற்றும் ஃப்ரெண்ட்ஸு, அக்கா தங்கச்சி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அண்ணன் தங்கச்சியிலேருந்து இப்போ வரைக்குமே இன்னும் சப்போர்ட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு. Thank you.